வணக்கம். இந்த இப்போ சமீபத்தில் ஒரு ரொம்ப பேர்னிங் இஷ்யூவாக இருக்குது, திருப்பதி லட்டுவில் நெய்யை கலப்படம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது. அது YSRP அரசாங்கம், இந்த இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு அரசாங்கம் ஆந்திராவில் வந்திருக்குது. இதுக்கு முந்தின ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய மாமனாரே அந்த திருப்பதி கமிட்டியில் போட்டிருந்தார். அப்போவே நான் அந்த நண்பர்கள்ட்ட, அப்போ நான் வீடியோலாம் போட ஆரம்பிக்கலை, ஒரு பக்தி சார்ந்த கமிட்டியில் வந்து அந்த பக்தியில் நம்பிக்கை உள்ளவங்களை போடுறது தான் நியாயமாக இருக்கும். அவருடைய மாமனார் வந்து கிறிஸ்துவ நம்பிக்கை உள்ளவர், அவரை போய் இதில் போடுறது சரியில்லைங்கிற மாதிரி என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து இந்த மக்களுடைய பக்தியினுடைய ஆழம், நம்பிக்கையினுடைய ஆழத்தை பற்றி புரிஞ்சிக்காமல் இது ஊழல் நடந்திருக்கா இல்லை செலவு குறைக்கிறோம்னு சொல்லி ரேட்டை குறைச்சி, ஏன்னா ஆரம்பத்தில் நந்தினின்னு சொல்லி பெங்களூர் நம்ம ஊரில் ஆவின் நெய் மாதிரி நந்தினின்னு சொல்லி கர்நாடகாவில் இருக்குது. அவங்க கொஞ்சம் குறைவான விலைக்கே தான் கொடுத்துருக்காங்க. அதை காலி பண்ணிவிட்டு ப்ரைவேட்லேருந்து வாங்கினதாகவும், அது விலை குறைவாக இருந்தாலும் கலப்படம், மாட்டு கொழுப்பு அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க, நம்ம பயமுறுத்துகிற மாதிரி மீன் எண்ணெய் இதெல்லாம் கலந்து அதில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு பக்தர்கள் நம்பிக்கை விஷயத்தில் பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறது தான் இதில் முக்கியத்துவம் வாய்ந்தது. கோயில் நிர்வாகங்கிறதே வந்து அரசாங்கம் எடுத்து நடத்துகிறதே தவறுங்கிறது என்னுடைய கருத்து. இது இந்த மாதிரி குறைகள் வந்தது. இப்போ அது சந்திரபாபு நாயுடு வசதியான இது ரொம்ப மிகவும் மக்களுடைய நம்பிக்கையை கொடூரமாக தாக்கும் செயல். அதை அவர் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அதை பெரிய லெவலில் அது கமிட்டி கமிட்டி போட்டு பண்ணுறாரு. அது நடவடிக்கை எடுக்கணும், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அரசியல் கண்ணோட்டத்தில் கொண்டு போகிறாங்கன்னு குறை சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த தவறை இனி நடக்கக்கூடாதபடி செய்ய வேண்டும் என்பது நம் கருத்து. சரி, இப்போ அதை பற்றி சில அரசியல்வாதிகள் பேசியது, சீமான் இந்த மனிதர் வாயை திறந்தாலே கத்துற வேலை தான் இந்த ஆள் பண்ணுவார். பல விஷயங்களில் இந்த மனிதர் பேசுவது செயல்பாடு எனக்கு ஏற்புடையதாக இருந்ததில்லை. இந்த விஷயத்துலையும் என்ன அந்த லட்டை சாப்பிட்டு செத்தா போயிட்டாங்கன்னு கேட்குறேன். என்ன பொறுப்பு இல்லாத, அர்த்தம் இல்லாத, கொஞ்சம் கூட அதாவது தலைக்கணம் ஏறிய மனிதர் போல் பேசுகிறார். மக்களுடைய நம்பிக்கையின் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் என்ன அந்த லட்டை சாப்பிட்டு செத்தா போயிட்டான்னா என்ன மனுஷன் இந்த ஆள்? இவரெல்லாம் ஒரு கட்சி தலைவர், இவர் கட்சிக்கு 8% ஓட்டு தமிழ்நாட்டில் போடுறாங்கிறதே வந்து வேதனைக்குரிய விஷயம்.
இன்னொரு இது வந்து பிரகாஷ் ராஜ், அந்த ஆள் வந்து இந்து மத நம்பிக்கை சம்மந்தப்பட்ட செக்யூலருங்கிறது வேறு, அதாவது மதச்சார்பின்மை, மதம் சார்ந்து இல்லாமல் இருப்பது என்பது வேறு. ஆனால் மதச்சார்பின்மை பெயரால் இந்து மத நம்பிக்கைகளை அசிங்கப்படுத்துவதே ஒரு சில கூட்டத்திற்கு வேலையாக இருக்கிறது. அதில் இந்த ஆள் பிரகாஷ் ராஜும் ஒரு ஆள். ஏற்கனவே நிறையா வில்லத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பற்றி போட்டிருக்கிறேன். இந்த மனிதர் அதை பற்றி இது என்னமோ தேசிய லெவலில் ஏன் கொண்டு போகிறீங்க, யார் கொண்டு வர, பத்திரிக்கை எழுதுகிறாங்க, அந்த ஸ்டேட்டில் அவங்க SIT form பண்ணி அவங்க விசாரிக்கிறாங்க. இவருக்கு வலிக்குது, பத்திரிக்கை நாடு பூரா பேசுகிறாங்கன்னா இவருக்கு அது ஏன் வலிக்குதுன்னு எனக்கு தெரியலை. இந்த மாதிரி பிரகாஷ் ராஜ் பேசி அபத்தமான வாதம் செய்யும் நடிகர்கள். அதை விட கொடுமை என்னென்னா சிவகுமார் குடும்பம் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். சிவகுமார் வந்து திரைத்துறையில் நல்ல பேர் எடுத்தவர் என்ற ஒரு பெயர் உண்டு அவருக்கு. நானுமே ஒரு நல்ல நடிகர், கான்ட்ரவர்சி இல்லாமல் திரைத்துறையில் பெரிய குற்றச்சாட்டு எதுவும் இல்லாமல் வந்தவர் என்று கருத்து எனக்கு உண்டு. ஆனால் சமீபத்தில் இவருடைய நடவடிக்கை, இவர் பக்கத்தில் செல்ஃபி எடுத்தவன் செல்ஃபோனை தட்டி விட்டு உடைக்கிறது, இந்த மாதிரி அபத்தமாக கொஞ்சம் கூட ஒரு பெரிய பெரிய மனித தன்மை இல்லாமல் நடந்து கொள்ளும், அதாவது தரம் தாழ்ந்து நடந்துக்கிடுறது வந்து சிவகுமார் அடிக்கடி கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு இருந்தது. அது மாதிரி சூர்யாவும் அந்த அரசியல் கண்ணோட்டத்தில் பேசும்போது அறிவுக்கு அப்பாற்பட்ட கருத்து பேசுகிற மாதிரி தான் அந்த மனிதனும் பேசினார். கார்த்தியும் இப்போ சமீபத்தில் அந்த மாதிரி இந்த லட்டு விஷயத்தில் ஏதோ பேசிப்பட்டு மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி மீம்ஸ் எல்லாம் எதுக்கு போடணும்? பக்தர்கள் நம்பிக்கையின் விஷயத்தில் எதுக்கு மீம்ஸ் போடணும்? அது தவறுன்னு அப்பயே சொல்லியிருந்துருக்கலாம். கார்த்தி அப்புறம் பிரச்சனை வந்த பிறகு அதை மன்னிப்பு கேட்ட மாதிரி வந்தது. ஜோதிகா, சூர்யாவினுடைய மனைவி, இந்த அம்மா வந்து தஞ்சை கோயிலுக்கு செலவழிக்கிறது, அதாவது கோயிலுக்கு செலவழிக்கிற காசை நாட்டில் உள்ள ஏழைகளுக்கு, அதாவது டாய்லெட் கட்டுறது இதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த அம்மா சிவகுமார் குடும்பத்தில் அவங்க நடித்தவங்க திரைப்படத்தை பார்ப்பதற்கு மக்கள் செலவழிக்கும் காசை இவர்கள் படத்தை பார்க்காமல் ஏழைகளுக்கு செய்யலாம். மக்கள் பணத்தில் வாழ்ந்து கொண்டு கொஞ்சம் கூட ஒரு சிந்தனை இல்லாமல் பெரும்பான்மையான மக்களுடைய நம்பிக்கையில், ஏன்னா அவங்களோட பின்னணியை பார்த்தா அவங்க அப்படி தான் பேசுகிறாங்க. ஸோ இவர்களை எல்லாம் திரைப்படத்திலிருந்தும் மக்கள் தவிர்க்க வேண்டும். இவங்க நடித்த படங்கள்லாம் பார்க்க வேண்டாம்னு முடித்தாங்கன்னா அந்த காசை வச்சு அந்த அம்மா சொன்ன மாதிரியே மற்ற ஆஸ்பத்திரி கட்டுறது எல்லாத்துக்குமே போடலாம். டாய்லெட் கட்டுறதும் சரி, ஆஸ்பத்திரி கட்டுறதும் சரி, அந்த மாதிரி செய்யலாம். ஏன்னா இவங்களுக்கு செலவழிக்கிறது வந்து தண்டம், ஊரை ஏமாற்றி கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கி என்று நான் குற்றம் சாற்றுவதற்கு, என்று நான் பேசுவதற்கு எனக்கு உரிமை உள்ளது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பொறுப்பில்லாத ஜனங்கள் திரைத்துறையில் இருப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். என்ன செய்யுது, நம் நாட்டில் பெரும்பான்மை மக்களை, குறிப்பாக தமிழ்நாட்டில், மற்ற மாநிலத்தில் எதனா நடக்கிறதே வேறையாகி போயிடும். தமிழ்நாட்டில் நம்ம மக்கள் ரொம்ப பொறுமையான ஆட்கள். அதனால் இந்து மத நம்பிக்கையை கேலி செய்வதும் மிகவும் தரம் தாழ்ந்த முறையில் விமர்சிப்பதும் சில மக்களுக்கு, சில அரசியல்வாதிகளுக்கு அது ரொம்ப விருப்பமான சந்தோஷமான விஷயம். ஆனால் அவர்களை தேர்தலில் மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அப்போதுதான் மற்றவருடைய நம்பிக்கையில் அர்த்தம் இல்லாமல் தலையிடும் இந்த மாதிரி மனிதர்கள் வாயை மூடிக்கொண்டிருப்பார்கள். நன்றி. மற்ற விஷயத்தை இன்னும் வரும் வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.